ரஷ்ய நாட்டு நாவல்களும் சிறுகதைகளும் இந்திய வாசகர்களை அக்காலத்திலேயே கவர்ந்திருந்தன. ரஷ்ய மொழி படைப்புகளின் யதார்த்த அணுகுமுறையும் ஏறத்தாழ இரு நாடுகளின் அரசியல், பொருளாதார, சமூகவியல் நிலைமைகளும் ஒன்று போலவே இருந்ததும் ரஷ்ய படைப்புகளுக்கு இந்தியாவில் வரவேற்பு இருந்ததற்கான முக்கிய காரணங்களாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். Leo Tolstoy, Anton Chekhov, Dostoevsky, Maxim Gorky ஆகியோரின் படைப்புகளுக்கு இந்தியாவில் அமோக வரவேற்பு தொடக்க காலத்திலிருந்தே இருந்து வருகிறது. ரஷ்ய புரட்சியின் கண்ணாடி என்று மாமேதை லெனினால் பாராட்டப்பட்ட லியோ டால்ஸ்டாயை மகாத்மா காந்தியடிகள் மிகவும் உயர்வாக மதித்தார். அதேபோல மாக்சிம் கார்கியின் உன்னதமான சிறப்புகள் அனைத்தையும் முதன் முறையாக கண்டறிந்து இந்திய மக்களுக்கு எடுத்து எம்பியதும் மகாத்மா காந்தியடிகள்தான். 1905ஆம் ஆண்டு இந்தியன் ஒப்பீனியன் என்ற இதழில் காந்தியடிகள் கார்கியை பற்றி தெளிவாகவும் அழுத்தமாகவும் ஒரு கட்டுரை வடிவில் தனது கருத்துக்களை எழுதி வெளியிட்டுள்ளார். சில காலத்திற்கு முன்னர் ரஷ்யாவில் ஓர் மக்கள் எழுச்சி ஏற்பட்டது. அதில் பங்கெடுத்துக் கொண்ட மிக முக்கிய பிரமுகர்களில் கார்கியும் ஒருவர். அவர் வறுமையில் பிறந்து வறுமையிலே வளர்ந்தவர். ஆரம்பத்தில் செருப்பு தைக்கும் தொழிலாளி ஒருவரிடம் பயிற்சி பெறுபவராக வேலைக்குச் சேர்ந்தார். ஆனால் சிறிது காலத்திற்கு பிறகு கார்கி அவ்வேலையிலிருந்து நீக்கப்பட்டார். அதன் பின்னர் ரஷ்ய இராணுவத்தில் சேர்ந்தார். இராணுவத்தில் பணியாற்றிய காலகட்டத்தில்தான் கார்கி கல்வியில் நாட்டம் கொண்டார். 1892இல் கார்கி தனது முதல் நூலை எழுதினார். அந்நூல் வாசகர்களின் பெரும் வரவேற்பை பெற்று கார்கிக்கு பெரும் புகழைச் சேர்த்தது. இந்த வெற்றி அவரை தொடர்ந்து எழுத தூண்டியது என்று கார்கியின் வரலாற்றையே சாராக பிழிந்து இந்தியன் ஒப்பீனியன் இதழில் வெளியான கட்டுரையில் காந்தியடிகள் எழுதியிருந்தார். அக்கட்டுரையின் கடைசி வரிகளில் கார்கியை பற்றி காந்தியடிகள் குறிப்பிடும்போது, மாக்சிம் கார்கியைப் போல மக்களின் உரிமைகளுக்காக போராடிய வேறு எந்த எழுத்தாளரும் ஐரோப்பாவில் இல்லை என்று அடித்து கூறியுள்ளார். கார்கியின் சொந்த வாழ்க்கைச் சூழலே, அவர் வளர்ந்த விதமே, அவருக்கு அவர் வாழ்வில் கிடைத்த நேரடி அனுபவமே மக்களின் துன்ப துயரங்களை நேரில் காணவும் மக்களின் இதயத் துடிப்பை துல்லியமாக புரிந்து கொள்ளவும் அவருக்கு முழுமையாக வாய்ப்பளித்துள்ளது. சமுதாயத்தை தனது அனுபவத்தின் வாயிலாகவும் அயராத தனது தேடல் உணர்வின் காரணமாகவும் சரியான கோணத்தில் புரிந்து கொண்டதால் தான் கார்கியின் எழுத்துக்களில் உண்மையும் உயிரோட்டமும் இருக்கிறது. இந்தியாவின் புகழ்பூத்த எழுத்தாளர் சரத் சந்திர சட்டர்ஜி கார்கியின் படைப்புகள் குறித்து கூறும்போது, முற்றிலும் புதிய கண்ணோட்டத்தை, புதிய சிந்தனைகளை, புதிய பாணியை, புதிய உத்தியை கார்கியின் படைப்புகளில் நீங்கள் காண்பீர்கள். கார்கி மனித சமுதாயத்திற்கு ஒரு புதிய அறிவுரையை வழங்கியுள்ளார். அவரது நூல்களை நீங்கள் படிக்காவிட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான அம்சத்தை பற்றி அறிய முடியாமலேயே போய்விடும் என்று நெகிழ்ச்சியுடன் குறிப்பிடுகிறார். கார்கியின் படைப்புகளில் தாய் என்ற அவரது பிரசித்தி பெற்ற நாவல்தான் முதன் முதலில் இந்திய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது.
ஏறத்தாழ 75 ஆண்டுகளுக்கு முன்பே அன்னை என்ற தலைப்பில் ப. ராமசுவாமியின் மொழிபெயர்ப்பில் தமிழில் கார்கியின் நாவலின் சுருக்கம் வெளியாகிவிட்டது. இந்நூலுக்கு பிரபல தமிழ் எழுத்தாளர் வாரா முன்னுரை எழுதியிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். பின்னர் 1952 தொமுசி ரகுநாதன் தாய் என்று தலைப்பிட்டு அதே நாவலை அவரது மொழிபெயர்ப்பு நூலாக கொண்டு வந்தார். அம்மொழிபெயர்ப்பு இன்றளவும் அனைவராலும் மிகவும் பாராட்டப்படுகிறது. இலக்கியமே உலகின் இதயம் என்றார் மாக்சிம் கார்கி. ஆம், நல்ல இலக்கியங்களை இதயமுள்ள உலகம் ஏற்கத்தானே செய்யும்.